பித்ரு சாபத்தை நீக்கும் காளி வழிபாடு. உங்களின் ஜாதகப்படி உங்கள் குடும்பத்தில் ஒருவருக்கு பித்ரு சாபம் இருக்கிறது. அதுதான் நீங்கள் வாழ்க்கையில் முன்னேற விடாமல் உங்களை தடுக்கிறது. பெரும்பாலான குடும்பங்களில் முதல் குழந்தையாக பிறக்கும் மகன் அல்லது மகள்தான் இந்த பித்ரு சாபத்தால் வாழ்நாள் முழுக்க அவதிப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள். இதிலிருந்து மீள்வதற்கு மிக எளிய வழியை காளி சித்தர் நமக்கு உபதேசமாக கொடுத்துள்ளார். பௌர்ணமி அன்று நூற்றி எட்டு எலுமிச்சை பழங்களை மாலையாக கோர்க்க வேண்டும். யூ சிவகனி என்பது எலுமிச்சை பழம்தான். பத்து எட்டு பழங்களில் ஒன்று கூட காயாக இருக்கக்கூடாது. அரை வாசி பழுத்து மீதி காயாக இருக்கக்கூடாது. உங்கள் தெருவில் அல்லது ஊரில் உள்ள காளி கோயிலுக்கு செல்ல வேண்டும். பூசாரியிடம் கொடுத்து இந்த மாலையை காளிக்கு மாலையாக அணிவிக்க வேண்டும். அவ்வாறு அணிவிக்கக்கூடிய வினாடியில் நீங்கள் காளி தாயை தரிசனம் செய்ய வேண்டும். உங்கள் பெயர், ஜென்ம நட்சத்திரம் சொல்லி குங்கும அர்ச்சனை செய்ய வேண்டும். பிறந்த ராசி நட்சத்திரம் தெரியாதவர்கள் பெயர் மட்டும் சொன்னால் போதுமானது. சிகப்பு அரளி மாலையை அதன் பிறகு காளி தாய்க்கு அணிவிக்க பூசாரியிடம் கொடுக்க வேண்டும். பூசாரி காளி தாயின் கழுத்தில் அணிவிக்கும் போது அதை நீங்கள் தரிசனம் செய்ய வேண்டும். சர்க்கரை பொங்கலை படையலாக இட வேண்டும். சரியாக முப்பது நிமிடங்களுக்கு பிறகு அங்கே வரும் பக்தர்களுக்கு அந்த சர்க்கரை பொங்கலை பிரசாதமாக கொடுக்க வேண்டும். இதை செய்பவர்களும் கடைசியாக சர்க்கரை பொங்கலை பிரசாதமாக சாப்பிட வேண்டும். இது போன்று பதினாறு பௌர்ணமி நாட்களுக்கு காளி வழிபாடு செய்வதால் பித்ரு சாபம் நீங்க சரியான வழிமுறை உங்களை தேடி வரும். பதினாறு பௌர்ணமி நாட்கள் முடியும் வரை இந்த வழிபாடு செய்பவர்கள் கண்டிப்பாக அசைவம் சாப்பிடக்கூடாது, மது அருந்தக்கூடாது. இந்த கட்டுப்பாட்டில் இருந்தால் மட்டுமே காளித்தாயின் அனுக்கிரகம் முழுமையாக கிடைக்கும். சிவனும் சக்தியும் இணைந்த வடிவம்தான் காளி தேவி. பத்திரகாளி, அங்காள பரமேஸ்வரி, செங்காளி, கருடகாளி, கிருஷ்ணகாளி, இரட்டை காளி, பச்சை காளி, பவள காளி, ருத்ரகாளி, மயான காளி, ஆகாச காளி, வன பத்திர காளி, காமாட்சி, அகோர காளி, பைரவ காளி, யோக காளி, அஷ்டகாளி, நவகாளி, சகஸ்ர காளி, மக்காளி, புவன காளி, விபூதி காளி, யவன காளி, குமரிக்காளி என்ற பெயரில் உள்ள எல்லா தெய்வமும் காளி வடிவங்கள்தான். பாரதியார், நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ், பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா, ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர் மற்றும் ஏராளமான மகான்கள் காளித்தாயின் அருளை பெற்ற பிறகு மிகவும் உன்னதமான ஆன்மீக வாழ்க்கையையும் மிகவும் உயர்வான மறுபிறவிகளையும் பெற்றார்கள். மிகவும் கருணை உள்ளம் கொண்ட தெய்வம்தான் காளி.
இவள் தனது கருப்பு நிறம் மாறுவதற்கு ஈசனை நினைத்து தவம் இருந்தாள். ஈசன் வரம் கொடுத்த பின்னர் ஒளிரும் பொன்னிற தேகத்தை பெற்றாள். அப்போது கௌரி என்ற பெயரில் அருள் பாலிக்க துவங்கினாள். நல்லதே நடக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் AnbhuNandhu YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்கள் ஆதரவு தான் எங்களுக்கு புதிய வீடியோக்களை கொண்டு வர ஊக்கமாக இருக்கிறது. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஓம் நமோ வெங்கடேசாயா.